தக் லைஃப் திரைப்படம் முதல் நாளில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ வெளியாகிருக்கு. தக் லைஃப் திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வெளியாச்சு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட் வரல. 90% மக்கள் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுத்தாங்க. அதனால் படம் வந்து ரெண்டாவது நாளே செல்ஃப் எடுக்காமல் போயிடுச்சு. கமலையா படத்துக்கு இது வழக்கமாக நடக்கிற விஷயந்தான் அப்படின்னாலும் இந்த படத்தை வந்து பெரிதும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கதையை வச்சுட்டு எப்படி இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நிறைய விமர்சனத்துக்குள்ளாக இருக்குது தக் லைஃப் திரைப்படம். சரி, தக் லைஃப் திரைப்படம் வேர்ல்டு வைடாக ஓப்பனிங் டேவில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா 36 கோடியே 84 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 37 கோடி பக்கமாக வேர்ல்டு வைடாக கலெக்ட் பண்ணியிருக்கு. இவங்க பண்ண பில்டப்பு, இவங்க பண்ண ப்ரொமோஷனுக்கெலாம் முதல் நாள்லேயே 100 கோடிக்கு அடிச்சிரும் அப்படின்னு எல்லோரும் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் 100 கோடி இல்லை, 50 கோடி கூட இல்லை, 37 கோடிக்கும் குறைவாக தான் வசூல் பண்ணியிருக்கு முதல் நாளில் தக் லைஃப் திரைப்படம். ரிசல்ட் வந்து ரொம்பவே மோசமாக இருக்கிறதுனால இனி வரும் காலங்கள்லேயும் பெருசாக வசூல் பண்ண வாய்ப்பில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்த நாட்களில் தக் லைஃப் திரைப்படம் எவ்வளோ வசூல் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த.